GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீனிவாசன். இவர் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் மெக்கானிக் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கடைக்கு வந்த பாலமேடு காவல் நிலையத்தைச் சேர்ந்த எஸ்ஐ அண்ணாதுரை என்பவர் ஸ்ரீனிவாசனுடன் அறிமுகமாகியுள்ளார். மேலும் பாலமேடு காவல் நிலையத்தில் பணியாற்றியதிலிருந்து அடிக்கடி இந்த மெக்கானிக் கடைக்கு வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் எஸ்ஐ அண்ணாதுரை. அப்படி வரும்போதெல்லாம் தன்னுடைய புல்லட் பைக்கை பழுது பார்க்க வேண்டும் என கூறி பணம் கொடுக்காமல் ஓசியிலேயே சர்வீஸ் செய்திருக்கிறார். அந்த வகையில் எஸ்ஐ அண்ணாதுரை ஸ்ரீனிவாசன் கடையில் இதுவரை 8000 ரூபாய் பாக்கி வைத்திருக்கிறார். பழைய பாக்கியை திருப்பி தராத நிலையில் மீண்டும் கடைக்கு வந்த எஸ்ஐ அண்ணாதுரை தனது புல்லட் பைக்கை ஆல்டர் செய்து தர வேண்டும் என கூறியிருக்கிறார். அதற்கு ஸ்ரீனிவாசன் பழைய பாக்கி 8000 எப்போது கொடுப்பீர்கள் என கேட்டிருக்கிறார். ஆனால் அண்ணாதுரை அந்த பணத்தை கொடுக்காமல் அதிகார தொனியில் பேசியிருக்கிறார். அந்த நேரத்தில் பாலமேடு காவல் நிலையத்தில் சிறப்பு எஸ்ஐயாக பணிமாறுதல் பெற்ற அண்ணாதுரை தன்னுடன் பணிபுரியும் காவலர்களின் பைக்கையும் சர்வீஸ் செய்து தருமாறு ஸ்ரீனிவாசனை வற்புறுத்தியதாக தெரிகிறது. இதனால் விரக்தியடைந்த ஸ்ரீனிவாசன் எஸ்ஐ அண்ணாதுரை பணம் தராததால் அவருடைய டூ வீலரை பழுது பார்க்காமல் அப்படியே நிறுத்தி வைத்திருக்கிறார். இது குறித்து கேட்பதற்காக ஸ்ரீனிவாசனுக்கு போன் செய்தும் அவரது அழைப்பை எடுக்காமல் இருந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த எஸ்ஐ அண்ணாதுரை கடந்த 4ஆம் தேதியன்று முரளி என்ற காவலரை அழைத்துக் கொண்டு மெக்கானிக் கடைக்கு சென்றிருக்கிறார். சீருடையில் இருந்த எஸ்ஐ அண்ணாதுரை கடைக்குள் புகுந்து ஸ்ரீனிவாசனையும் அங்கிருந்த ஊழியரையும் கன்னத்தில் அறைந்து கடுமையாக தாக்கியுள்ளார். அதோடு ஸ்ரீனிவாசன் மீது கஞ்சா வழக்கு போடுவேன் என மிரட்டி அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயற்சித்துள்ளார். இந்த சம்பவம் அங்கிருந்த CCTVயில் பதிவாகி தற்போது அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புல்லட் வண்டியை ஓசியில் பழுது பார்க்க சொன்னது, சரமாரியாக தாக்கியது, கஞ்சா வழக்கு போடுவேன் என மிரட்டியது உள்ளிட்ட வீடியோ ஆதாரத்துடன் மதுரை மாவட்ட எஸ்பி மற்றும் முதல்வரின் தனிப்பிரிவுக்கு புகார் அனுப்பிய ஸ்ரீனிவாசன் தன்னை தாக்கிய எஸ்ஐ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மதுரை கலெக்டரிடம் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் எஸ்ஐ அண்ணாதுரையை சஸ்பெண்ட் செய்து மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் உத்தரவிட்டுள்ளார். மேலும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அண்ணாதுரையிடம் துறை ரீதியான விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.